என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நிறைய இடத்துல ஜோசியம் பார்க்க போனதில் அவங்க எல்லாருமே 30 வயசில் தான் உங்கள் பொண்ணுக்கு திருமணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. பெண் குழந்தைக்கு எப்படி 30 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது? அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீங்கள் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, நிறைய ஜோசியர்கிட்ட போய் கேட்டேன்றீங்க. ஆக பல பேரோட கணிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். எல்லாம் 30 வயசில் தான் கல்யாணம் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அவங்க சொல்கிற மாதிரி 30 வயசு வரைக்கும் காத்திருந்து கல்யாணம் பண்ணுறது. ரெண்டாவது, முன்கூட்டியே கல்யாணம் பண்ணுறது. ஆனால் எந்த ஆப்ஷன் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலத்தை பயிர் செய்வது தான் தமிழர்களுடைய மரபு. ஆக காலகாலத்தில் அதாவது நடக்க வேண்டியது நடக்கணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக விதியின் வசமாக இழுத்தடித்தா அது வேறு விஷயம். ஆனால் நடக்க வேண்டியது அந்தந்த காலத்தில் நடந்தே தீரணும். நடக்கணுன்றதுக்காக நம்ம வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் சிரமப்பட்டு தான் ஆகணும். இதுதான் முக்கியம். இப்போது இயற்கைன்னு ஒன்று இருக்கும், செயற்கைன்னு ஒன்று இருக்கும், விதின்னு ஒன்று இருக்கும், மதின்னு ஒன்று இருக்கும். ஜோதிடர் எந்த ஒரு ஜோசியராக இருந்தாலும் அவரோட வேலை என்னென்னா, அவர்களோட கடமை என்னென்னா, விதியில் என்ன இருக்கோ அதை சொல்கிறது தான். மாற்றிக்கணும் அப்படின்னாக்கா அவர்கிட்ட நம்ம வந்து ஒப்பீனியன் கேட்கணும், அல்ல சஜஷன் கேட்கணும். எந்த ரூபத்தில் நம்ம அதெல்லாம் மாற்றிக்கலாம், எந்த வழியில் நம்ம மாற்றிக்கலான்னு கேட்கலாம். இதுதான் ஒரு வியாதி வர மாதிரி தான். விதி மதினாக்கா அந்த வியாதியை வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லுவோம். ஒரு ஆளுக்கு வந்து வியாதி வந்துடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? விதி விட்ட வாசம்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கட்டும்னு நம்ம அந்த உடம்பு சரியில்லாதவரை அப்படியே விட்டுருவோம்னா விட மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, அறிவியலில் துணை கொண்டு மதியோடு போய் என்ன பண்ணுவோம், விருப்பப்பட்டு நம்ம போய், விருப்பப்பட்டோ இல்லை தலையத்தோனோ எப்படியோ நம்ம போய் மருத்துவரை போய் சந்திக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ கொடுக்குற மருந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். ஆக விதின்னா ஒன்று, இயற்கை, மதின்றது வாழ்க்கை. இன்றைக்கி உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து விதிப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா கிடையாதுங்க. மருந்து சாப்பிட்றதுனால தான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் மருந்து நிறுத்தினா கூட அவங்களுக்கு மோசமான சூழ்நிலை அல்லது மரணமே ஏற்படக்கூடிய கண்டிஷனில் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மருத்துவம் இல்லாவிட்டால் பல பேரோட உயிர் போயிடுங்கிற நிலைமையில தான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது போகிற உயிரை பிடிச்சி வச்சிருக்கிறது எது? மருத்துவம்.
மருத்துவம்.
அதுபோல் இயற்கையை வந்து மாற்றிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வல்லமை கொள்ள வேண்டும். நாம் நம்ம அப்படியே சொல்கிற மாதிரி 30 வயசு வரைக்கும்னா லேடிஸுக்கு 30 வயசு வரைக்கும்லாம் கல்யாணம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஜென்ஸுக்கே இருக்கக்கூடாது, லேடிஸுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. தனக்கான காலம் கனியும் வரை கொக்கு போல காத்திருப்பது அறிவாளிகளின் குணம். நீங்கள் சிங்கம் படத்துலலாம் டைலாக் சொல்லுவார், கொக்கு டைலாக்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சங்கத்தமிழ்லேருந்து எடுத்த டைலாக். அதையே அறிவாளித்தனம்னு சொல்லுவாங்க. நமக்கான நேரம் வர வரைக்கும் காத்துன்னு இருக்கணுங்கிறது ஒரு உதாரணமாக கொக்குவை வச்சு சொல்கிறாரு, அது அறிவாளித்தனம்னுவாங்க. நான் அதுக்கு மேலே சொல்ல போகிறேன். தனக்கான அல்லது இருக்கிற காலத்தை தனக்கு சாதகமாக கனிய வைத்து கொள்வது கழுகு போல புத்திசாலித்தனம்னு பேர். கழுகு போல புத்திசாலி, ஒரு ஆளுக்கு புத்திசாலியாக இருந்தார்னா அவர் எந்த நேரத்தையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வார். அது அவரோட குணம். நீங்கள் கோச்சாடான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அந்த கார்ட்டூன் படம் மாதிரி ரஜினி படம். அதில் ஜெயிலுக்குள்ளேருந்து ரஜினிகாந்த் இந்த டைலாக் சொல்லுவார். சந்தர்ப்பங்களை வந்து வரும்னு காத்திருப்பது ஒரு பிரிவு, மேதைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சந்தர்ப்பத்தை உருவாக்குவாங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நமக்கான காலம் வர வரைக்கும் காத்து நிற்கக்கூடாது. இருக்கிற காலத்தை நமக்கானதாக மாற்றி காட்ட வேண்டும். அதுக்கான புத்தி கொள்ள வேண்டும். அதுதான் புத்திசாலிகளுடைய குணம். கழுகு மாதிரி இருக்கிறோமோ இல்லையோ, கொக்கு மாதிரி இருக்கிறோமோ இல்லையோ, மக்கு மாதிரி சும்மா இருக்கக்கூடாது. அதை நான் அதில் தெரிஞ்சுக்கணும். ஆக இப்போ ஜாதக ரீதியாக சொல்கிறேன். நீங்கள் ஜோசியராக நினச்சா வந்துருப்பீங்க, நான் ஏதோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தத்துவம் சொல்லலை, ஜோசியத்தையும் சேர்த்து சொல்கிறேன். விதி, மதி, கதின்னு 3 விஷயம் இருக்கிறதா நாங்கள் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கோம். விதிங்கிறது என்னென்னா, ஜாதகத்தில் 12 கட்டத்தில் ஒரு கட்டத்தில் கிராஸாக ஒரு கோடு போட்டு லா போட்டிருப்பாங்க, அது லக்னம்னு பேர். அதை வச்சு கனெக்ட் பண்ணி அதுக்கு சாதகமான சூழ்நிலையெல்லாம் பார்த்து சொல்கிறதுக்கு பேர் விதின்னு பேர். மதினா என்னென்னா சந்திரன் நிற்கிற இடத்துக்கு பேர் மதி. சந்திரனுக்கு இன்னொரு பேர் மதின்னு பேர். மதினா நம்மளோட விஷ், விருப்பம், புத்தி, எதோ சொல்லலாம். எண்ணம், மதினா எண்ணம்னு வச்சுக்கலாம், மனசுன்னு வச்சுக்கலாம். ஆக ராசிக்கு அடிப்படையில் இப்போ குருபலன் குருபலன் சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு. அது எப்போ அப்படின்னா, இந்த லக்ன ராசிக்கு 7வது வீட்டுக்கு, 7ஆம் இடம்ன்றது திருமணஸ்தானம், அந்த இடத்துக்கு குரு பார்வைப்படுற காலத்தை வந்து குரு பலம்னு சொல்லுவாங்க. அல்லது ராசியை குரு பார்க்குற காலத்தையும் குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. ராசியையோ அல்லது 7ஆம் இடத்தையோ குரு பார்க்குற காலம் குரு பார்வை, குருபலம் வந்துட்டதா சொல்லுவாங்க. குருபலம் வந்தவங்க அத்தனை பேரும் கல்யாணம் ஆகிடுமா அப்படின்னா ஆகாது. 7 வயசு கிழவனுக்கு ஆகிடுமானா ஆகாது. 7 வயசு குழந்தைக்கு ஆகிடுமானா ஆகாது. கல்யாண வயசில் இருக்கிறவங்களும் குரு பார்வை வந்ததுன்னா ஆகலாம், லாம் தான் அது. அது எங்கே இருந்தால் அந்த பார்வை கிடைக்கும்னா ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் இருக்கும்போது இந்த பார்வை கிடைக்கும்.
இந்த பார்வை கிடைக்கும். அதனால் அது குரு பார்வை அப்படின்னாங்க. இது வந்து மதியை பேஸ் பண்ணி ராசி அடிப்படையாக சொல்கிறது. லக்னத்தை பேஸ் பண்ணி வந்ததுன்னா அது நம்மளோட முயற்சிக்கெல்லாம் கை கொடுக்கக்கூடிய காலமாக கூட இருக்கலாம். லக்னம்ங்கிறது விதின்னு சொன்னோம் நம்ம, ராசிங்கிறது மதின்னு சொன்னோம். கோச்சார நேரத்தை காலத்தை எப்படி சொல்லுவாங்க? குரு பார்வை வந்து ராசியை வச்சு தான் பேஸ் பண்ணுவாங்க. ஆனால் லக்னத்தை பேஸ் பண்ணி கூட நாங்கள்லாம் லக்னத்தை பேஸ் பண்ணி தான் கல்யாண காலத்தையே கல்யாண தேதியெல்லாம் எழுதி கொடுக்குறதுலாம் உண்டு. குறிப்பிட்ட காலத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ இது அடுத்த ஆப்ஷனாக செகண்ட் ஆப்ஷனாக வச்சுக்கலாம். லக்னத்தையோ அல்லது லக்னத்துக்கு 7ஆம் இடத்தையோ குரு பார்க்குற காலம் அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரி வருதா? சரி, ராசிக்கு வரல, காலம் கடந்து போச்சு, லேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, லக்னத்துக்கு வச்சு வருதா அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தை பார்க்கணும். நம்மளுடைய தசாபுத்தியில் கல்யாண தசாபுத்தி வரல, அது 30 வயசில் தான் வருது, சரி பரவாயில்ல, ஏதாவது ஒரு சுபகாரிய தசாபுத்தி வருதா அப்போது அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன்றது கல்யாணக்காரன், அது கதின்னு சொல்லுவோம். கதினா என்னென்னா காரகனை சொல்லக்கூடியது. அப்புறம் சுக்கிரனை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இதுவும் வரல அதுவும் வரல. அப்போ சுக்கிரனுக்கு மேலேயோ இல்லை சுக்கிரனுக்கு எதிரிலையோ குரு வந்து நின்னார்னா சுக்கிரனை பார்க்குறாரா அதை பார்க்கலாம். அல்லது குருவையே குரு பார்க்குற காலம் வர காலமும் இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் எங்கே குரு இருக்காரோ அந்த குருவுக்கு மேலே வந்து நாடி ஜோசியத்தில் சொல்லுவாங்க, மன்னன் மீது மன்னன் வந்து அமருங்காலம் மண்டல் நிச்சயம் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஓலைச்சுவடியெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். அப்போ மன்னன்னா குரு பகவான், குரு பகவானுக்கு மேலே குரு வந்து உட்கார்ற காலத்துலலாம் கூட கல்யாணம் ஆகும்னு அகஸ்தியர் போன்ற மகான்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, நம்ம ஏன் அந்த 30 வயசு வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும்? ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கணும். இல்லை எதுவுமே தெரியாமலே கூட நம்ம பாட்டு முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணும்போது ஏதோ ஒன்று நம்மளோட முயற்சியோட நேர்கோட்டுக்கு வரும், வரும்போது வெற்றி அடையலாம். அதனால் 30 வயசு வரைக்கும் சும்மா இருப்பது மூடத்தனமாகும். உடனடியாக நம்ம வந்து கல்யாண காலத்தில் கல்யாணம் நடக்கணும், படிக்கிற காலத்தில் படிக்கணும், புள்ள பெற்றுக்கிற காலத்தில் பிள்ளையை பெற்றுக்கணும், வேலைக்கு போக வேண்டிய காலத்தில் வேலைக்கு போயிடணும், காலம் கடந்து எதுவும் செய்யக்கூடாது. அதனால் ஜோசியர் சொல்லிட்டாரேங்கிறதுக்காக காலம் கடந்து கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, காத்துக்கிட்டு இருக்காதீங்க. முன்கூட்டியே பண்ணுங்கள். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட முயற்சி, நீங்கள் ஜாதகம் போல் வாழ்க்கைன்னு பெரியவங்க சொன்னதில்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எண்ணம் இருந்தால், இப்போ கல்யாணம் பண்ணணும்னு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணலாம், நடக்கும். இன்னொரு விஷயம், உங்களோட மனசில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி தேவைப்படும், அனுசரணை தேவைப்படும். இப்போ எனக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம அடம் பிடிப்போம். அரசாங்க உத்தியோகமே தான் அந்த பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேர்.
அந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது 21 வயசுலேருந்து பார்த்துக்கினே இருப்பாங்க. காலம் கடந்துக்கிட்டே போகும். 30வது வயசில் இவங்க இப்போ அந்த அந்த பட்டர்மிஸ் லைட் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு குண்டு பல்பு கிடைக்கும். காலம் கடந்து இவங்களுக்கு அப்படி தான் குண்டாக தான் பல்பு கிடைக்கணும்னு விதி இருந்ததுன்னா அந்த 30வது வயசில் கிடைக்கும். அது முன்கூட்டியே ஒத்துக்க மாட்டாங்க. இப்படியே காலம் கடந்துக்கிட்டே போகும். அந்த 30வது வயசில் ஒத்துப்பாங்க. புரியுதா? இப்படி தான் இழுத்துட்டு போகும். நீங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்தீங்கன்னா, அனுசரணையாக இருந்தீங்கன்னா, கல்யாணம் ஆகணுங்கிற எண்ணம் கொண்டு இருந்தால் உங்களுடைய டிமாண்டு, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இவைகளெல்லாம் அடக்கி வாசித்து கொண்டு இருந்தால், மாற்றி அமைத்து கொண்டு இருந்தால், உங்களுக்கு நான் ஒரு விளையாட்டை ஒரு ஆளுக்கு சொன்னேன். இவங்க ஜாதகத்தில் நல்லா MA படித்த பொண்ணு, அவங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி எந்த மாதிரியான பொண்ணு அமையும், மாப்பிள்ளை அமையுங்கன்னு கேட்பாங்க. அது ஏம்மா கேட்குறீங்க, நான் எப்படி அமையும்னு சொன்னாக்கா நீங்கள் அந்த பொண்ணு பையனை பண்ணி தேடி போச்சு பண்ணி போகிறீங்களா அப்படின்னு கேட்பேன். இல்லைங்க, எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க, உங்களுக்கு சொல்ல தெரியாதான்னு கேட்டாங்க. அப்போ நமக்கு கோபமா வராதா? நான் என்ன பண்ணேன், இல்லைம்மா இவங்களுக்கு ஒரு ஆட்டோக்காரன் தான் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டான். அவங்களுக்கு உண்மையே இதாகிடுச்சு. அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன், இவருக்கு ஒரு ஆட்டோக்காரன் தான் காமியும் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. என்னங்க MA படித்த என் பொண்ணு எதுக்கு ஆட்டோக்காரனு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. நியாயம் தானே அவங்க கேட்குறது? காலம் கடந்துக்கிட்டே வந்தது. 6 வருஷத்துக்கு அப்புறம் ஆட்டோக்காரனை தான் கல்யாணம் பண்ணாங்க. அப்போ என் வாக்கு பழிச்சதுன்னு சொல்லிட்டு என் மேலே பழி சுமத்தக்கூடாது. நாம் எது அமையுதோ அதை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம அப்போ ஒத்துக்க மாட்டோம். நம்ம எதை ஆசைப்படுறோமோ, நமக்கு எது வேணுமோன்றது தான். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சாக தான் இருக்கும். பிரம்மாண்டமாக தான் பெருசாக தான் நம்மளாம் நினைப்போம். ஆனால் நம்ம விதியில் என்ன இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சில பேர் குள்ளமாக அமையணும்னு விதி இருக்கும், சில பேருக்கு நட்டையாக அமையணும்னு விதி இருக்கும், சில பேருக்கு அழகாக அமையணும்னு விதி இருக்கும், சில பேர் அசிங்கமாக அமையணும்னு விதி இருக்கும், சில பேர் அரசு உத்தியோகம் அமையணும்னு விதி இருக்கும், சில பேருக்கு வேலையே இல்லாதவன் அமையணும்னு விதி இருக்கும், சில பேர் ஒழுக்கமானவன் அமையணும்னு விதி இருக்கும், சில பேருக்கு ஒழுக்கமே இல்லாதவன் அமையணும்னு விதி இருக்கும், சில பேருக்கு சொந்த வீடு அமையணும்னு விதி இருக்கும், சில பேருக்கு வீடே இல்லாதவன் அமையணும்னு விதி இருக்கும். அப்போ விதியை முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா அது உங்களுக்கு சில சாதகமாக இருந்தால் சந்தோஷப்பட்டுப்பீங்க, பாதகமாக இருந்தால் எப்படி படுவீங்க? அப்போ உங்களுக்காக நாங்கள் பொய் தான் சொல்லணும். நீங்கள் வருத்தப்படுறீங்களேன்றதுக்காக என்ன பண்ண வேண்டியது இருக்குது, பொய்யாக தான் சொல்லணும். நல்லா பிடிச்ச மாதிரி கோடீஸ்வரர் மாப்பிள்ளை அமைவார், சொந்த வீடு இருக்கிறோம், அப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லணும். அப்படியே தேடிட்டு போனால் எப்படி வரும்? திசை முதல் கொண்டு தெரு பேர் முதல் கொண்டெல்லாம் சொல்கிறதுக்கு ஜோசியத்தில் வழி இருக்குது. அதுக்கு வல்லமை கொண்ட ஜோசியர் கூட இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. தூண்டில் போட்டு மாப்பிள்ளையை தேடாதீங்க, பொண்ணை தேடாதீங்க, வலை வீசுங்க, நிறைய கிடைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
புரியுதுங்களா? அதனால் காலத்துக்காக காத்துன்னு இருக்காதீங்க. உங்களுடைய மனசை வந்து இலகுவாக வைத்து கொள்ளுங்கள், ஃப்ரீயாக வைத்து கொள்ளுங்கள். பிடிச்ச அளவு பெரும்பாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேடுங்க, ஆனால் அடம் பிடிக்காதீங்க. இப்படி தான் வேணும்னு அடம் பிடிக்காதீங்க. பெரும்பாலான கல்யாணங்கள் காலதாமதமாக ஆவதற்கு காரணமே பெண்ணோ அல்லது பெண் வீட்டாரோ, ஆணோ அல்லது ஆண் வீட்டாரோ அவர்களுடைய எதிர்பார்ப்பு தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.